ஐயோ, இவரெல்லாம் கல்யாணம் ஆகி ஒரு Photo Shoot பண்ண தெரியாதா? திருமணம் ஏ Photo Shoot நல்லாவே பண்ணு. இப்பதான் நம்ம ரியல் கல்யாணம் பண்ணிருக்கோம், நல்லா போட்டோ ஷூட்லாம் பண்றோம்.
அது கேமராமேன் தான் சொல்லணும். நீ என்ன
கேமரா.
எப்படி
அப்புறம் அப்புறம் இந்த தாலி எப்படி கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன ரொமான்ஸா பாருங்க. அப்புறம் வேற எப்படி இருக்கலாம்?
மாலை மாத்திக்கிற மாதிரி மாலையை கழட்டி மாத்திக்கிற ரெண்டு பேரும்.
பொறுமையாக கேட்டு பிச்சுக்க சட பிச்சுக்க.
ஐயோ, சடை பிச்சுக்க தாலி வேற.
இரு இரு இரு.
என்னாச்சு?
பக்காவா இருக்கு.
பக்கா இருக்கா போனு?
இரு.
கேமராமேன் நல்லா வீடியோ இங்க பாருங்க, போட்டோ ஷூட்டும் வேணும் எங்களுக்கு, வீடியோவாவும் வேணும். நம்ம கல்யாணம் வந்து உண்மையான கல்யாணம். சரி, இங்க ஏய் கை எப்படி கொடுங்க, அப்படியே பிடிச்சி இழுங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ணி.
ஐயோ, பிடிச்சி இழுங்க.
இரு, உனக்கு மோதிரம் போடுறதுல
ஐயோ, இந்த Photo Shoot பண்ணு. ஒரு மென்டல் பையன் நம்ம சொல்றதை விட்டுட்டு அங்க வீடியோ ரா வீடியோ வேற போடுச்சா ஐயோ, நான் சொல்றேன் பிடிச்சி இழு.
இல்ல நெஞ்சில சார்ந்து ஒரு போட்டோ எது?
ஐயோ, இவரெல்லாம் கல்யாணம் ஆகி ஒரு Photo Shoot பண்ண தெரியாதா? திருமணம் முடிச்சவங்க.
எனக்கு கேமராமேன் தான் சொல்லணும், எனக்கு என்ன தெரியும்? முன்ன
நான் தான் கேமராமேனு. கண்ணத்துல நல்லா வாயை வச்சு கொடு. இடுப்புல இடுப்பு கில்ல அப்படியே.
எதிரி கன்ஃபார்ம்டு.
அப்புறம் வேற எப்படி Photo Shoot இங்க எடுக்கலாம்.
நீங்க தான் இருப்பீங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க.
எதுவும் இல்லை, சொனையா இருந்துற போது.
போட்டோ எடுங்க.
இது ஆரம்பிச்சதுதான். அப்படியே போட்டோ எடுங்க. போஸ்ட் கொடுக்க ரெண்டு பேரும் கும்பிடுற மாதிரி போஸ்ட் கொடுங்க, மக்களுக்கு கும்பிடுற மாதிரி.
சார் இங்க கொஞ்சம்
டிவி செஸ் எடுங்க.
இங்க கீழே விழுந்து கும்பிடுங்க ஓரமா.
இருங்க, நில்லுங்க ஒரு நிமிஷம்.
இதான் நம்மளோட காதல் பரிசு, கல்யாண பரிசு போட்டோ ஷூட்னா இருக்கணும். ரியல் கல்யாணம் இது. நம்ம ஒண்ணும் கண்டென்ட் கல்யாணம் பண்ணல.
கடவுள் இருக்கு, நம்ம மனசாட்சி இருக்கு.
சாமி கும்பிட்றோம், போட்டோ சாமி கும்பிடு.
ஸ்லோமோல ஒரு வீடியோ எடுத்து கொடுங்க என்னோட ஷார்ட்ஸ்ல. ஊரா ரோதி.
அண்ணா.
ஸ்லோ.
ம், இங்க பாரு, இங்க பாரு.
எழுந்து கும்பிடுங்க, எழுந்து கும்பிடுங்க.
சாமியா.
என்னால விழுந்தா எழுந்திருக்க முடியாது.
ஓடு சிக்கி.
உனக்கு எதுக்கு கல்யாணம் அப்புறம்?
ஸ்லோமோ வீடியோ எடுங்க, சாமி கும்பிடுற மாதிரி. ஸ்லோமோ வீடியோ ரெடி ஆயிடுச்சா? ஏதாவது பேசி சிரிச்சுட்டு சும்மான்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்லோமோல பாட்டு போட்டா நல்லா இருக்கும். மென்டலு.
என்ன பாட்டு போடுறது?
ஆனா இந்த நம்ம இப்ப ஸ்லோமோ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் ஒரு சைடு, ஆனா ரா வீடியோ அந்த உழுவுது பாரு, அந்த போல பக்கத்துல.
போதும், வா வா வா.